Puthuyugam மற்றும் Swami Vivekananda matriculation higher secondary school இணைந்து வழங்கும் ThamizhoduUravaadu இளையோருக்கான பேச்சு போட்டி. Powered by JV group of company Sriperumbudur மற்றும் Neelan matriculation higher secondary school Guduvancheri.
வணக்கம்மா, உங்கள் பேர்?
த. வீரச்செல்வி.
த வீரச்செல்வி. இனிஷியலோட சேர்த்து தான் சொல்லுவீங்க எப்பவும். மகிழ்ச்சி. என்ன தலைப்பில் பேச வந்திருக்கீங்க?
இன்னும் இதற்கெல்லாம் அடிமையாய்.
ஓ, எதனால் அதை தேர்ந்தெடுத்தீங்க அந்த தலைப்பை?
இல்லை, இன்னும் எதுக்கெல்லாம் நம்ம அடிமையாக இருக்கோம், அதுலேருந்து எப்படி மீண்டு வரணும் அப்படிங்கிறத இந்த சமூகத்துக்கு கொண்டு சேர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக.
மகிழ்ச்சி, ரொம்ப மகிழ்ச்சி. ஆரம்பிக்கலாம்.
இன்னும் இதற்கெல்லாம் அடிமையாய். மிகவும் வருத்தத்துடன் தெரிவித்துக் கொள்கிறேன், இந்தியா சுதந்திரமடைந்து விட்டது. பெண்கள் அனைவருக்கும் கல்வி உரிமை கிடைத்து விட்டது. இந்தியா ஜாதி சமய பாகுபாடுகளற்ற நாடு. ஏன் இதற்கெல்லாம் வருத்தம் என்ற கேள்வி உங்கள் மனதில் எழுந்திருக்கலாம். ஏனென்றால் இவையெல்லாம் வெறும் கட்டுக்கதைகள். இன்னும் இந்தியா ஜாதி சமயம் ஊழல் என ஏதாவது ஒன்றின் கீழ் அடிமையாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது என்பதுதான் உண்மை. இன்னும் ஒரு பெண் தான் விரும்பிய கல்வியை கற்க முடியாமல் தவித்து கொண்டுதான் இருக்கிறாள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இன்று நேர்மையானவன் அடிமையாகிறான் அல்லது அடிமையாக்கப்படுகிறான். ராஜு நாராயணசுவாமி என்கிற ஒரு மாவட்ட ஆட்சியாளர் தன்னுடைய பதவி காலத்தில் 25 முறைக்கும் மேல் இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார். ஏனென்றால் அவர் ஊழலை தடுக்கிறாராம். அதனால் அவர் பணிமாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார் என்றால் வெள்ளைக்காரர்களிடம் சுதந்திரம் பெற்ற நாம் ஊழல்காரர்களிடம் அடிமையாகிக் கொண்டிருக்கிறோம் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இன்று பெண்கள் விண்வெளிக்கு செல்கிறார்கள், இராணுவத்தில் இருக்கிறார்கள், அப்படியென்றால் பெண் கல்வி கிடைத்து விட்டதே என்று உங்கள் மனதில் தோன்றலாம். ஆனால் பெண்களின் கரங்களிலிருந்து கரண்டியை பிடுங்கிவிட்டு புத்தகங்களை கொடுங்கள் என்று சொன்னார் பெரியார். ஆனால் பெண்களின் கரங்களில் புத்தகங்களை கொடுத்துவிட்டு கரண்டியை பிடுங்காமல் இரட்டை சுமையை கொடுத்து கொண்டிருக்கிறோம். பெண்களுக்கு கல்வி சுதந்திரம் கொடுத்த நாம் அடுப்பங்கரையிலிருந்து இன்னும் விடுதலை கொடுக்கவில்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மை. ஆண்களை லட்ச லட்சமாக பணம் செலுத்தி படிக்க வைக்கிற பெற்றோர்கள் அதில் பாதி பணத்தை பெண்களுக்கு செலவழிக்கும் பொழுது யோசிக்கிறார்கள், ஏன் பெண்கள் படித்து என்ன நாட்டையா காப்பாற்றப் போகிறார்கள் என்று. ஆம், பெண்கள் படித்து நாட்டை தான் காப்பாற்றப் போகிறார்கள் என்பதற்கு வியோமிகா சிங்கும் குரேஷியும் ஒரு உதாரணமாக இருக்கிறார்கள் என்பது உண்மை. ஆனால் அது மட்டும் போதுமா? இன்று வரை இந்தியாவின் உச்சநீதிமன்றத்தின் தலைமை நீதிபதியாக ஒரு பெண் கூட இருக்கவில்லை.
இன்று வரை பாராளுமன்றங்களிலும் சட்டமன்றங்களிலும் பெண்களுடைய எண்ணிக்கை என்பது குறைவாகத்தான் இருக்கிறது. அப்படியென்றால் பெண்களுக்கு எத்தகைய கல்வி சுதந்திரம் கிடைக்கிறது, எத்தகைய கல்வி உரிமை கிடைக்கிறது என்பதை நாம் யோசித்து பார்க்க வேண்டும். பெண்கள் அதை தொட்டால் தீட்டு, இதை தொட்டால் தீட்டு, நின்றால் தீட்டு என்று மாதவிடா என்கிற ஒரு காரணத்திற்காக ஒதுக்கி வைக்கப்படுகிறார்கள். ஒதுக்கி வைக்கக்கூடிய அளவிற்கு அது மிகப்பெரிய அடிமைத்தனமா என்று யோசித்தால் இல்லை. தண்ணீர் குடிக்கிறோம், அது சிறுநீர் என்ற கழிவாக வெளியேறுகிறது. உணவு உண்கிறோம், அது மலம் என்ற கழிவாக வெளியேறுகிறது. மாதவிடாயும் ஒரு கழிவை வெளியேற்றக்கூடிய நிகழ்வுதான். அப்படி இருக்கும் பொழுது எந்த காரணத்திற்காக அவள் ஒதுக்கி வைக்கப்படுகிறார்? இந்த அவலத்தை ஒரு கவிதை அழகாக எடுத்து சொல்லும். என் பாட்டி ஊருக்கு வெளியே உறங்கினாள், என் அம்மா வீட்டிற்கு வெளியே உறங்கினாள், நான் தனி அறையில் உறங்குகிறேன், என் மகளாவது கணவரோடு உறங்கட்டும் என்று. மாதவிடாய் காலத்திலும் கூட ஒரு பெண் சாதாரணமாக எந்த இடத்தில் உறங்குகிறாளோ அதே இடத்தில் உறங்க வேண்டும். இந்த அடிமைத்தனம் ஒழிந்தால் அனைத்து அடிமைத்தனங்களும் ஒழிக்கப்பட்டுவிடும் என்பது என்னுடைய ஆழமான நம்பிக்கை. இன்று எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கின்றன. அதில் முக்கியமான பிரச்சனை ஜாதி பிரச்சனை. ஒரு திருமணத்தை இரு மனங்கள் ஒப்புக்கொண்டால் நடத்தலாம் என்பது சங்க காலத்திலிருந்து இருக்கக்கூடிய அமைப்பு. ஆனால் இன்றோ திருமணங்களை ஜாதி என்ற தேவையே இல்லாத ஒரு காரணி நிர்ணயம் செய்கிறது. ஒரு பெண்ணை திருமணம் செய்வதற்கு ஜாதி பார்க்கப்படுகிறது. ஆனால் ஒரு பெண்ணை பாலியல் வன்கொடுமை செய்வதற்கு இங்கே ஜாதி பார்க்கப்படவில்லை. அப்படி என்றால் இந்த சமூகத்தில் ஜாதி என்ற பேய் எத்தகைய அடிமைத்தனத்தை கொடுத்திருக்கிறது என்று நாம் யோசித்து பார்க்க வேண்டும். மதுரையில் இன்னும் சில பகுதிகளில் நான் உயர்ந்தவன் நீ தாழ்ந்தவன் என்ற நிலையோடு பார்க்கக்கூடியவர்கள் இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். தாழ்ந்தவர்கள் ஊரிலே செருப்பணிந்து செல்லக்கூடாது. தாழ்ந்தவர்கள் வாகனத்தில் செல்லும் பொழுது உயர்ந்தவர்கள் என்று கருதக்கூடியவர்கள் வரும் பொழுது இறங்கிவிட்டு அந்த வாகனத்தை தள்ளி கொண்டுதான் செல்ல வேண்டும். ஏன் தேநீர் கடைகளில் தேநீர் குடித்தால் கூட அவர்களுக்கு தேங்காய் மட்டையில் கொடுக்கிற அளவிற்கு ஒரு தாழ்ந்த மனப்பான்மை இன்னும் இந்த சமூகத்தில் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. 2025 கூட ஒரு குடும்பமே இருளில் இருப்பதற்கு ஜாதி காரணமாக இருக்கிறது. குமார் என்கிற ஒருவர் காலனி தெருவிலிருந்து ஊர் பகுதியில் நிலம் வாங்கி அங்கே வீடு கட்டலாம் என்று நினைக்கிறார். அங்கே வீடு கட்டும் பொழுது எங்களுடைய இடத்தில் அவன் எப்படி வீடு கட்டலாம் என்ற எண்ணத்தில் அவருடைய வீட்டை சுத்தி இரும்பு வேலி வைக்கிறார்கள். அந்த இரும்பு வேலியை தாண்டி மின்கம்பம் போக முடியாத காரணத்தினால் இன்றும் அந்த குடும்பத்திற்கு மின்சாரம் கிடைக்காமல் இருக்கிறது. ஆனால் அவர்களுக்கு தெரியாது, அங்கே மெழுகுவர்த்தி வெளிச்சத்தில் படித்துக் கொண்டிருக்கக்கூடிய அவருடைய மகனினுடைய கல்வி அந்த வேலியை புடுங்கி எரியும் என்பது. கல்வி என்பது இந்த சமூகத்தை மாற்றக்கூடிய மிகப்பெரிய சக்தி. கல்வி என்ற ஆயுதத்தை நம் கரங்களில் ஏந்தி அனைத்து அடிமைத்தனங்களிலிருந்தும் மீண்டு வருவோம் என்று கூறி நல்லதொரு வாய்ப்பிற்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ரொம்ப நல்லா பேசுனீங்கம்மா. உங்களுடைய தலைப்பை ஒட்டி ரொம்ப ஆழமாக, விரிவாக, ரொம்ப உங்கள் மனதில் இருக்கக்கூடிய உணர்ச்சிகரமாக இருந்தது. அந்த உணர்ச்சிகரம் வந்து வெறும் பேச்சுக்கான உணர்ச்சிகரமாக இல்லாமல் உண்மையாக மனசுல இருந்து வந்த மாதிரி இருந்தது.
நன்றிங்க.
ரொம்ப அழகாக பேசுனீங்க. நேர கட்டுப்பாடு மட்டும் நீங்கள் 3 நிமிஷம் இல்லாமல் தாண்டி போயிட்டீங்க. 5 நிமிஷம் வரைக்கும் போயிட்டீங்க.
பெல் அடிப்பாங்க அப்படின்னு நினச்சேன்.
அப்படியா?
அடிக்கலை, 3 நிமிஷம் முடியலன்னு நினச்சேன். நான் பாட்டுக்கு பேச.
இல்லை இல்லை இல்லை, அது மட்டும் ஒரு 2 நிமிஷம் அதிகமாகிடுச்சு. மற்றபடி உங்களுடைய கருத்துகள் ரொம்ப நல்லா இருந்தது, செறிவாக இருந்தது. ஆனால் தாழ்ந்தவர்கள் தாழ்ந்தவர்கள்ங்கிற வார்த்தை இருக்கு இல்லையா, தாழ்த்தப்பட்டவர்கள் அப்படிங்கிறது தான் சரியான பிரயோகம். ஏன்னா தாழ்ந்தவர்கள்ங்கும் போது நம்மளே தாழ்ந்தவர்கள்னு அதை உறுதிப்படுத்துகிற மாதிரி இருக்குது அந்த வார்த்தை. அதனால் தாழ்த்தப்பட்டவர்கள்னு தான் சொல்லணும், சரிங்களா? அது மட்டும்தான். மற்றபடி ரொம்ப செறிவாகவும் ரொம்ப ரொம்ப அழகாகவுமே நீங்கள் பேசுனீங்க.
நன்றி.
ரொம்ப ரொம்ப நல்லா பேசுனீங்க. ரொம்ப ஃப்ளோவாக எடுத்துக்கிட்டதை வந்து மாறாமல் ரொம்ப அற்புதமாக பேசுனீங்க. ரொம்ப நல்லா பேசுனீங்க.
சரிங்க.
பேச்சில் சில கீவேர்ட்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ தீண்டாமை சுவர் அப்படிங்கிற வார்த்தை நீங்கள் பயன்படுத்தவே இல்லை. ஆனால் அந்த வேலி இருக்கு இல்லையா, இது மாதிரி தமிழ்நாடு முழுக்க பல வேலிகள் இருக்குது, பல சுவர்கள் இருக்குது. அப்போ நீங்கள் இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய சில பிரச்சனைகளுக்கு நம்ம கீவேர்ட் கொடுத்து வச்சுருக்கிறோம். அந்த வார்த்தைகளை பயன்படுத்திங்கன்னா இன்னும் ஆழமாக போய் அது போய் சேரும். நல்லா பேசுங்க.
உங்கள் பேர் என்னங்க?
ஆ பாலப்பிரியதர்ஷினி.
பேச்சு போட்டிகள் நிறைய பேசியிருக்கீங்களோ?
பேசியிருக்கேங்க ஐயா.
செந்தமிழ்ங்கிறது இவ்வளோ சரளமாக வருதே, அது எப்படி?
அப்பா வந்து எழுதி கொடுத்து அதில் தான் பயணம் அதில் தான் தொடங்கினது.
Very good.
12th வரைக்குமே ஸ்டில் அப்பா எழுதி கொடுத்து அந்த அப்பா இலக்கிய நடைகளில் தான் எனக்கு எழுதி கொடுப்பாங்க. ஸோ அது பேசி பேசி அந்த தமிழ் தானாக வந்துருச்சு.
நான் பேசும்போது ஆங்கில கலப்பு இருக்கும், ஆனால் சொற்பொழிவுனா தமிழ் தான்.
சொற்பொழிவு ஆமாம் தமிழ் இப்போ பேசும்போது பார்ப்பீங்க.
ஓ ஓகே ஓகே, அது தெரியுது இப்போயே. ஓகே, நல்லா கான்ஃபிடெண்ட்டாக பேசுங்க.
நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு ஒரு தூய்மை பணியாளரின் குரல். வணக்கம். ஒழுக்கமுனையே சிறந்தது. பரிந்தோம்பி காக்க ஒழுக்கம் தெரிந்தோம்பி தேரினும் அஃதே துணை என்கிறார் வள்ளுவர். ஒழுக்கம் என்றால் என்ன? ஆங்கிலத்தில் டிசிப்ளின் என்பார்கள். எது டிசிப்ளின்? ஒரு செயலை தொடர்ந்து தொய்வில்லாமல் செய்வதற்கு பெயர் ஒழுக்கம். அத்தகைய ஒழுக்கவாதிகள் தூய்மை பணியாளர்கள். ஆனால் எங்களுக்கு பெயர் குப்பைக்காரி. ஒப்புரவு எழுதிய வள்ளுவர் இருந்திருந்தால் துப்புரவு என்ற பெயரில் ஒரு அதிகாரத்தையே படைத்திருப்பார். வாழ்வில் தலைக்கணம் பிடித்தவர் உண்டு, ஆனால் வாழ்வே சாக்கடை துர்நாற்றத்தின் கணமாக ஆகி போனது எங்களுக்கு. பொற்காலமாக இருந்தாலும் எங்கள் வாழ்க்கையில் விளையாடுவது குப்பைகள் எனும் கற்காலம்தான். பூமி திறந்து கிடக்கு, அட மனசு பய மனசு பூட்டி கிடக்கு. இந்த திறந்த பூமியில குப்பைகளை அள்ளுறதுக்கு நாங்க வேலை செய்ய தயாராக தான் இருக்கோம். ஆனால் எங்களை போன்ற சக மனிதர்களாக அவர்கள் மதிப்பதற்கு மனிதர்கள் மனத்தில் இடமும் இல்லை, அதற்கான நேரமும் இல்லை என்பதுதான் உண்மை. இன்றைய காலகட்டத்தில் பரபரப்பாக இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். மக்கும் குப்பை மட்காத குப்பை என்று பிரித்து கூட பார்த்து கொடுக்க முடியாதவர்களுக்கு கேட்டால் சுத்தம் செய்ய வந்த எங்களை சத்தம் போடுகிறார்கள். குப்பைக்காரி என்ற கடுஞ்சொல்லால் கடுமையாக வஞ்சிக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. எங்களுக்கும் துப்புரவாளர், தூய்மை பணியாளர், ஆங்கிலத்தில் சானிட்டரி ஒர்க்கர்ஸ், கிளீனிங் பர்சனல்ஸ் போன்ற பல பெயர்கள் உண்டு. அவற்றால் அழைக்கலாமே. கொரோனா காலகட்டங்களில் குடும்பத்தோடு கொஞ்சி விளையாடி கொண்டிருந்தார்கள் அங்கு. ஆனால் நாங்கள் இங்கு கொரோனாவோடு குடும்பத்தையே நடத்தி கொண்டிருந்தோம் என்பதுதான் உண்மை. வெள்ளத்தினாலும் புயல்களினாலும் பெரும் இடர்பாடுகள் ஏற்படுகிறது என்பது எந்த அளவுக்கு உண்மையோ, 10 நாட்கள் குப்பை வாங்காவிட்டால் குப்பைகளாலும் பேரிடர் ஏற்படும் என்பதுதான் மிகவும் சிறந்த உண்மை. இன்றைய காலகட்டத்தில் கல்வியிலும் ஏஐ என்னக்கூடிய செயற்கை நுண்ணறிவு சாதனம் புகுத்தி விட்டார்கள். ஒரு துப்புரவாளர்களுக்கு ஏன் ஏஐ இன்றைய சூழ்நிலையில் யாரும் தயாரிக்க முன்வரவில்லை? கேரளாவில் ஏஐ முதல் ஏஐ பெண் ஆசிரியராக இருக்கிறார் ஒருவர். மற்றும் ஒடிசாவில் மிசா என்கின்ற முதல் செய்தி வாசிப்பாளராக ஏஐ செயல்படுகிறது. தமிழ்நாட்டிலும் ஏஐ தூய்மை பணியாளர் என்ற பெருமை நம் தமிழகத்துக்கு ஒரு நாள் வந்து சேரும். எண்ணங்களில் நேர்மையும் செயலில் வெற்றியும் சொல்லில் இனிமையும் உடையது எங்கள் வாழ்க்கை. குப்பை என்று உதாசீனப்படுத்திட வேண்டாம். குப்பைகளுக்கு குட்பை சொல்லிக்கொண்டு எங்களுடைய வாழ்க்கையில் அன்றாடம் தொடர்ந்து எங்கள் பணியை அயராது செவ்வனே செய்து கொண்டிருக்கிறோம். எங்கள் வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நல்லா பேசுனீங்க. ஒரு மாதிரி கேட்கும்போது ஒரு குற்ற உணர்ச்சியை உருவாக்குற ஒரு பேச்சு தான், ரொம்ப நல்லா இருந்தது. அடிப்படையில் ஒரு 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 விஷயத்தை நீங்கள் சேர்த்துக்கலாம் அப்படின்னா, அடுத்த பேச்சில் சேர்த்துக்கலாம் அப்படின்னா என்னென்னா, துப்புரவு பணியாளர்களை பற்றிய ஒரு உரை அப்படிங்கிறப்போ அதனுடைய தாக்கம் இருக்குல்ல, அது இன்னும் வீரியமாக கூட இருக்கலாம். அது எவ்வளோ கஷ்டங்கிறது நம்ம மேலோட்டமாகவே சொல்லிட்டு வர்றோம். ஒரு நாள் ஒரு குப்பையை அள்ளுவதை தொழிலாக கொண்ட துப்புரவு பணியாளர்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், அது எவ்வளோ கஷ்டமாக இருக்கும் அப்படிங்கிறது இருக்குல்ல, அதை இன்னுமே டீட்டெயில் பண்ணால், விஷுவலைஸ் பண்ணால் இன்னும் நல்லாயிருக்கும், அந்த பாதிப்பு இன்னும் போய் சேரும் அப்படிங்கிறது இருக்குது. இப்போ நீங்கள் மக்கும் குப்பை மக்காத குப்பைன்னு பிரித்து கொடுக்க முடியாத நீங்கள் வந்து எங்களை பேசுகிறீங்களா, குப்பைக்காரின்னு சொல்கிறீங்களான்னு கேட்குறது இருக்குல்ல, அது உண்மையிலே தைக்குது என்ன? ஏன்னா நான் வீட்டிலேருந்து போடும்போது எல்லாத்தையும் ஒரே ஒரு கருப்பு பையில தூக்கி போட்டு போடுறேன் இல்லையா, அப்போ எனக்கு குற்ற உணர்ச்சி உருவாக்குறீங்க. ஒரு பேச்சு குற்ற உணர்ச்சி உருவாக்குதுன்னா அது சிறந்த பேச்சு. அப்போ நான் என்ன நினைக்கிறேன், இன்னும் நீங்கள் சில விஷயங்களை ஆட் பண்ணும்போது அந்த பேச்சு இன்னும் எனக்குள்ளார குற்ற உணர்ச்சி உருவாக்கும், அது ஒரு மாற்றத்தை உருவாக்கும். அதனால் அந்த துப்புரவு பணியாளர்களுடைய வேதனை அல்லது வலி அல்லது அந்த வேலையினுடைய கஷ்டம் இருக்கு இல்லையா, அதை இன்னும் டீட்டெயில் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லா இருந்திருக்கும்.
மற்றபடி நல்லா பேசுனீங்க.
நல்லா பேசுனீங்க. நீங்கள் சொன்னதில் ஒரு புதிய சிந்தனை என்னென்னா, பேரிடருங்கிறது வந்து ஒரு 10 நாள் குப்பை அல்லாட்டி அது ஒரு பெரிய பேரிடர்னு சொன்னீங்களே, அது ஒரு நுட்பமான ஒரு புது பார்வை.
பெரிய பேரிடர்.
அது அந்த மாதிரியான பார்வைகள்லாம் இன்னும் செழுமை சேர்க்கும். நீங்கள் வந்து குப்பையில் ஏஐ வரணும் அப்படின்லாம் சொல்கிறீங்க இல்லையா? முதல்ல இந்த குப்பை அள்ளுறவங்களை வந்து சமமான மனிதர்களாக நடத்தணும், அவங்களுக்கு சம்பளத்தை கூட்டணும். அவங்க வந்து
ஆமாங்க, எனக்கு அந்த பாயிண்ட் நான் வச்சிருந்தேன், ஆனால் அதை விட்டுட்டேன்னு சொல்லுவேன்.
நீங்கள் உங்களுடைய பேச்சில் சரளம் இல்லை. ஏன் இல்லைன்னா நீங்கள் யோசித்த ஒவ்வொரு பாயிண்ட்டையும் தேடி தேடி பிடிச்சி பிடிச்சி பேசுகிறீங்க. அதை வந்து கோர்வையாக பேசுனீங்கன்னா இன்னும் சிறப்பாக இருக்கும். அந்த இடைவெளி, பேச்சுக்கு நடுவில் இடைவெளி இருக்கு இல்லையா, அது பார்வையாளர் நம்ம அவங்ககிட்ட இருந்து டிஸ்கனெக்ட் பண்ணிடும். அதனால் வந்து நீங்கள் பேசும்போது தொடர்பு இருந்துக்கிட்டே இருக்கணும். நீங்கள் யோசிக்கிறது பேசிக்கிட்டு இருக்கும்போதே யோசிச்சிருங்க, நிறுத்திட்டு யோசிச்சுட்டு மறுபடியும் அந்த பாயிண்ட்டை பிடிச்சி பேசுகிறீங்க இல்லையா, அது வந்து பேசும்போது இன்னும் கொஞ்சம் நீங்கள் சரி பண்ணிக்க வேண்டிய ஒரு டெக்னிக்கல் மிஸ்டேக், அவ்வளோதான்.
கண்டிப்பாக சரி பண்ணுவேன்.
பேர் என்னம்மா?
திவ்யா.
திவ்யா. என்ன பண்ணுறீங்க?
பிகாம் படிக்கிறேன்.
எங்கேருந்து வரீங்க?
சென்னை தண்டையார்பேட்டில்.
ஓகே, ரெடி பண்ணிட்டு வந்ததை தாண்டி அவங்க ஏதோ கேட்டு அந்த சப்ஜெக்ட்லேருந்து விளக்கி வைக்கிறாங்களா நினைக்கிறீங்களா? பதட்டமாக இருக்கா?
ஆ இல்லை, இதெல்லாம் புதுசாக இருக்கு.
ஆ, புதுசாக இருக்குது. பேச வந்ததை பேச விடாமல் வேறு ஏதோ கேட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு தோணுது.
இல்லை, அப்படி இல்லை,
மனப்பாடம் பண்ணிட்டு வந்தீங்களா? மனசுலேருந்து பேச போகிறீங்களா? ரெண்டும்.
மனசில் இருக்கிறது தான்.
அப்படியா?
மனசில் இருந்தது கொஞ்சம் மனப்பாடம்னு இல்லை, எடுத்து வச்சது.
ம்,
அதை தாண்டி எதுவும் பேசுகிறேன்.
ஓகே. பதட்டப்படாதீங்க, சரியா? அதுதான் முதல்ல முக்கியம். ஏன்னா நீங்கள் பதட்டமாக இருக்கிறது தெரியுது. இந்த லைட்டு, இந்த இது எல்லாம் ஒன்றுமே இல்லை.
எல்லாம் புதுசாக இருக்குது, ரொம்ப பயமாக இருக்குது.
பயப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லை. இது உங்களுக்கு இப்போது ஒரு 3 நிமிஷம் உங்களுக்கு கிடைக்குது இல்லையா?
ம்
அந்த 3 நிமிஷம் நீங்கள் சரியாக ஒரு வேலையை செய்கிறதுக்காக கொடுக்கப்படுற நேரம்.
ம்
அதில் யாரையும் அலோவ் பண்ணாதீங்க. எந்த லைட்டு, மேடை, நாங்கள் யாரையும் அலோவ் பண்ணாதீங்க.
ம்
அதெல்லாம் முக்கியமே இல்லை, ஒரு பொருட்டே இல்லை. நீங்கள் ஒரு கருத்தை சொல்ல போகிறீங்க, அந்த கருத்தை ரொம்ப அழகாக, தெளிவாக, நிதானமாக சொல்லுங்கள். இது உங்களுடைய வாழ்க்கையினுடைய இறுதி மேடையோ முதல் மேடையோலாம் இல்லை அப்படின்னு நினச்சிக்காதீங்க, சரியா? இது ஒன் ஆஃப் the stage, அவ்வளோதான். சிம்பிளாக கூலாக பேசுங்க, சரியா? ஓகே, நீங்கள் ரெடினா ஆரம்பிக்கலாம்.
மனிதனோட உடம்பு அப்படின்னு பார்த்தோன்னா அது ஒரு இயந்திரம். கண்கள் வந்து பார்க்கும், காது கேட்கும், மனம் வந்து துடிக்கும். ஸோ இதெல்லாம் நடக்குது. இதில் வந்து முக்கியமானது மனம். ஸோ அந்த மனம் வந்து நம்ம கைக்குள்ளே இருக்கா அப்படின்னு கேட்டால் கிடையாது. அது வந்து ஒரு குரங்கு போல. ஆமாம், நான் இப்போ எடுத்திருக்க தலைப்பு வந்து மனம், மனித மனம் ஒரு குரங்கு. மனித மனம். ஸோ அது வந்து நம்ம கட்டுப்பாட்டிலே இருக்கிறது இல்லை. நம்ம குழப்பத்தில் இருக்க நேரம், அந்த குழப்பத்தில் இருக்க நேரத்தில் பார்த்தோன்னா நம்மளோட சாப்பிட்ற நேரம், தூங்குற நேரம், எல்லா நேரத்துலையுமே வந்து அந்த குழப்பம் பற்றியே இருக்கும். சரி, குழப்பம் தீர்ந்துருச்சு, நம்ம சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்னு நினைக்கிற நேரத்தில் அப்பையும் பார்த்தோன்னா ஐயோ அந்த நேரத்தில் நம்ம இது பேசியிருக்கோம், அது பண்ணியிருக்கோம் அப்படின்னு மனித மனம் அதை சுற்றியே இருக்குது. நம்ம சாப்பிட போனால் தூங்குற எண்ணம், தூங்குற போனால் சாப்பிட எண்ணம் அப்படின்னு அந்த எண்ணத்தை சுற்றி தான் நம்ம இருக்குது. ஒரு நாள் இரவு யோசிப்போம், சரி அடுத்த நாள் காலை எழுந்து நம்ம வந்து நம்ம வாழ்க்கையை பார்க்கணும், நம்ம வாழ்க்கையில் ஏதாவது ஜெயிக்கணும் அப்படின்னு யோசிக்கும் போது காலை வரும். காலை வந்தோடனே என்ன யோசிப்போம், இன்னும் கொஞ்ச நாள் தூங்கலாம் அப்படின்னு மனம் சொல்லும். ஸோ அப்போ அந்த மனம் வந்து நம்மளை ஒரு வழியில போகவே விடாது. சரி சாப்பிட போகலாம் அப்படின்னு யோசிக்கிறோம். சாப்பிடும் போது என்ன பண்ணும், இது சாப்பிடலாமா அது சாப்பிடலாமா, இது சாப்பிட்டா நம்ம குண்டாவோமா, அவங்க என்ன நினைப்பாங்க இவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்னு மனம் வந்து அது பின்னாடியே ஓடிக்கிட்டு இருக்கும். இது எல்லாமே வந்து நம்ம மனதை கட்டுப்படுத்தி வைக்காததுனால தான் வந்து நடக்குது. மனம் ஒரு பக்கம் இருக்கு, நிஜமும் வாழ்க்கை எண்ணம் எல்லாமே வந்து இன்னொரு பக்கம் இருக்கு. இதனால தான் இந்த பிரச்சனையே நடக்குது. மனதை கட்டுப்படுத்தி வைக்கணும் அப்படிங்கிறது பண்ணக்கூடாது. மனதை வந்து நம்ம அதன் வழியில வந்து நம்ம மனதை வந்து செலுத்த வேண்டும். எப்படின்னா குரங்கு வந்து காட்டில் ஆடுனா அது வந்து காட்டுத்தனமாக இருக்கும், அதுவே வந்து கையில் ஆடுனா அது வந்து ஆட்டமாகும். ஸோ அந்த மாதிரி நம்ம மனதை வந்து நம்ம கையில் பிடித்து அதனுடன் செல்ல வேண்டும்.
இந்த தலைப்பை ஏன் தேர்ந்தெடுத்தீங்க முதல்ல?
இந்த தலைப்பு வந்து இயல்பானதாக இருந்துச்சு. ஸோ எல்லாரோட மனமும் ஒரு குரங்கு தான். எல்லாருக்கும் எல்லா பிரச்சனையும் இருக்குது.
மனம்ங்கிறத அறிவியல் ஒரு மாதிரி வகைப்படுத்தும், ஆன்மீகம் ஒரு மாதிரி வகைப்படுத்தும், இலக்கியம் ஒரு மாதிரி வகைப்படுத்தும். சரியா? ஸோ நீங்கள் பேசிகிட்டு இருக்கும்போது இடையில ஒரு தடங்கள் வந்துச்சு உங்களுக்கு இல்லையா? நீங்கள் சிம்பிளாக அந்த பேசும்போது அப்படி தடங்கள் வரும்போது என்ன பண்ணலாம்? இப்போ பாருங்கள், நான் உங்கள்கிட்ட இப்படி பேச நினச்சிட்டு இருக்கிறேன், என் மூளை வந்து என்னுடைய மனம் வந்து குரங்கு மாதிரி எங்கெங்கேயோ தாவிக்கிட்டு இருக்கு அப்படின்னு அதை ஃபன் பண்ணிங்கன்னா அது உங்களுடைய பேச்சினுடைய இன்னொரு சுவாரஸ்யமான பகுதியாக மாறிடும். புரியுதா? அதனால் எல்லாருக்கும் தடங்கள் வரும். அப்போ அதை எப்படி ஹேண்டில் பண்ணுறதுங்கிறதெல்லாம் நீங்கள் யோசிக்கணும். பட் நல்லா பேசுனீங்க, சிறப்பு. அடுத்தடுத்த மேடைகள்லையும் உங்களுக்கு வெற்றிகள் தொடரட்டும். சரியா?
பேர் என்னங்க?
நான் மா அருண்குமார், சென்னை மாவட்டத்திலேருந்து வரேன்.
எங்கேருந்து வரீங்க? என்ன பண்ணுறீங்க?
SRM கல்லூரியில் படிக்கிறேன், முதலாம் ஆண்டு,
என்ன டிபார்ட்மெண்ட்?
Cyber security.
Right. என்ன தலைப்பு எடுத்திருக்கீங்க?
நான் எடுத்த தலைப்பு வந்து எது நவீனம்?
சைபர் செக்யூரிட்டி படிக்கிறீங்க, எது நவீனம்னு எடுத்திருக்கிறீங்க இல்லையா?
ஆமாம்,
சரி, பேசுங்க.
நவீனம் என்றாலே புதியது என்பதற்கு அர்த்தம் அல்ல. அதாவது அதற்கான அர்த்தம் நன்மையே ஆகும் என்று கூறி நான் என் உரையை தொடங்குகிறேன். ஆமாம், நவீனம் என்றால் என்ன? புதிய அலைபேசி வாங்குவதா, அல்லது புதிய ஆடை அணிந்து கொள்வதா, அல்லது ஹலோ ஹாய் என்று ஆங்கிலத்தில் பேசிக்கொள்வதா? இது அல்ல நவீனம். இவை நவீனத்தின் தோற்றம்தான். அதாவது இந்த நவீனத்தின் தோற்றத்தில் தான் அதில் உள்ள அந்த உணர்ச்சி தான் நவீனம் என்று நான் கருதுகிறேன். இது மட்டுமல்ல, நவீனம் என்பது நம் சிந்தனையில் உள்ள புதுமை மற்றும் நம் இதயத்தில் உள்ள மனிதநேயம் மற்றும் நம் செய்யும் செயல்களில் உள்ள பொறுப்பு, இவை அனைத்தையும் கலந்ததுதான் நவீனம் என்று நான் முழுதாக நம்புகிறேன். ஒரு விவசாயி ஒரு ட்ரோனை வைத்து கொண்டு அவர்களின் நிலத்தில், அவர்களின் விவசாய நிலத்தில் அவர்கள் மருந்துகளை தெளிக்கிறார்கள். அதாவது அந்த கருவி என்பது புதியதுதான், ஆனால் அந்த விவசாயிகளின் மனதில் உள்ள விவசாயம் என்னும் அந்த உணர்வு அதுதான் நவீனம் என்று நான் முழுவதாக நம்புகிறேன். இது மட்டுமல்ல, ஒரு இளைஞன் இன்ஸ்டாகிராம் என்னும் சமூக ஊடகத்தில் ஊக்கச் செய்தியை பதிவு செய்கிறான். அதாவது இதன் மூலம் இந்த நவீன தொழில்நுட்பத்தை அவன் பயன்படுத்திக் கொள்கிறான். இதுவும் நவீனம் தானே. இது மட்டுமல்ல, நம் சமுதாயத்தில், அதாவது நம் ஊரில் உள்ள கலைகள் மற்றும் பண்பாடுகள் மற்றும் மரபுகள் இவையெல்லாம் தானே நம் சமுதாயத்தின் வேர்கள். அதாவது நவீனம் என்றால் இந்த வேர்களை பிடிப்பது மட்டுமல்லாமல் இந்த வேர்களை வைத்து கொண்டு அவை புதிய இலைகளை முளைக்க செய்ய வைக்கிறது. அதுதான் நவீனம் என்று நான் கருதுகிறேன். இது மட்டுமல்ல, பாரதியார் அன்றே கூறினார், அதாவது பெண்கள் பின்தாங்கக்கூடாது என்று. அந்த சிந்தனையை ஒட்டி இன்று நவீனத்துடன் விண்வெளியை ஒற்றி அதை தாண்டி பெண்களின் புகழ் மற்றும் பெண்களின் ஓசை வானத்திற்கு மேல் பறக்கிறது. நவீனம் என்பது ஒரு பறவை போல, அதாவது அது பெண்களின் பெருமையையும் புகழையும் வானத்திற்கு மேல் எடுத்துரைக்கிறது என்பதே எனது கருத்தாகும். இறுதியாக நான் கூறுவது ஒன்றுதான், நவீனம் என்பது ஒரு கருவி மட்டுமல்ல, அது நம் சிந்தனையை வளர்க்க உதவுகிறது மற்றும் நம் சிந்தனை புதியதாக இருந்தாலே அதுவும் நவீனம்தானே என்று கூறி அனைவரும் சிந்திக்க வேண்டும், புதியதாக சிந்திக்க வேண்டும். புதியதாக சிந்தித்தாலே அது நவீனம் என்று நான் நம்புகிறேன் என்று கூறி இத்துடன் என் உரையை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
அருண்குமார், நல்ல ஃப்ளோவாக பேசுனீங்க.
சார் சார் டைம் ஆயிடுச்சு.
3 நிமிஷம் நீங்கள் டைம் தாண்டி பேசியிருக்கீங்க.
ஆமாம் சார்.
அந்த டைம் தாண்டி பேசுனதுக்கான காரணம் என்னென்னா, நீங்கள் முதல்ல வந்து அந்த இடத்துக்கு வந்து சேர்றதுக்கே கொஞ்சம் டைம் எடுத்துக்கிட்டீங்க. ஸோ அந்த 3 நிமிஷத்தை சரியாக உபயோகப்படுத்திடணும். பேச்சுக்கு டாபிக்குள்ள உடனே வந்துடணும்.
ஓகே.
கொஞ்சம் தாமதமாக துவங்குறீங்க. அது ஒரு முக்கியமான பாயிண்ட்.
அதாவது முன்னாடியே வந்து இந்த கால அவகாசத்தை எப்படி பயன்படுத்திக்கிட்டு நான் ஒரு என்னோட சுய மதிப்பீட்டை போட்டு தான் நான் வந்து இங்கே வந்தேன். பட் இங்கே பேசும்போது அது கொஞ்சம் தவறுதல் ஆயிடுச்சு.
ம்
மற்றபடி நான் கரெக்டாக அதை ஒரு 2.45 நிமிடத்துலேயே முடிக்கிற மாதிரி தான் நான் நினச்சேன்.
ஓகே
பட் அதுக்குள்ளேயே கால அவகாசம் தாண்டிடுச்சு.
ஓகே ஓகே. ஏன்னா நவீனம்ங்கிறது பெரிய தலைப்பு, அதுக்குள்ளே நிறைய விஷயங்களை சொல்லலாம்.
ஆமாம்.
நீங்கள் ஒரு நிமிஷத்தை அதில் வேஸ்ட் பண்ண வேண்டியது இல்லைல்ல, அதுக்காக சொன்னேன். நடுவில் நடுவில் சில விடுபலர்களோடு பேசுகிறீங்க, ஒரு சின்ன குழப்பம் இருக்குது. ஒரு கிளாரிட்டி வேணும். நம்ம எது நவீனம்ங்கிறத பற்றி நமக்குள்ளே ஒரு தெளிவு முதல்ல வந்துடணும். என்ன வருது போகுது, வருது போகுது, அப்படி போகுது உங்களுடைய பேச்சு. கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ப்ரிப்பேர்டாக இருக்கணும். நீங்கள் நிறைய வாசிக்கணும்னு நான் நினைக்கிறேன்.
ம்
நவீனமான சிந்தனைகளை உள்வாங்கணும். நீங்கள் சைபர் செக்யூரிட்டி வேறு படிக்கிறீங்க இல்லையா?
கண்டிப்பாக வாசிக்கிறேன் சார்.
பொதுப்படையாக சொல்கிறீங்க இல்லையா? நவீனமாக புதுசாக ஒன்று சிந்திச்சாலே அது நவீனம்ங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப பொதுப்படையான ஸ்டேட்மெண்ட்.
நவீனம் தான் நான்
அதில் வந்து அது எது பொது சிந்தனை?
புதுசாக உள்ள சிந்திக்கிறதுனா என்ன அப்படிங்கிற கேள்வியெல்லாம் அது எழுப்புது என்ன. ஸோ அது மாதிரி வேக் ஸ்டேட்மெண்ட்டாக இல்லாமல் அதில் ஒரு தெளிவு இருந்தால் நல்லாயிருக்கும். இது ஒரு சின்ன ஆலோசனையாக. ஓகே.
இல்லை, என்னென்னா நீங்கள் தொட்டிங்க, ஆனால் சரியாக தொடலை. தான் சார் சொன்ன மாதிரி விவசாயத்தில் ட்ரோன் வர்றது, டிராக்டர் வர்றதுலாம் இருக்குல்ல, இது நவீனமா நவீனம் இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது.
ஆ
இப்போ மொபைல், நீங்கள் செக்யூரிட்டி, சைபர் செக்யூரிட்டி தான் படிக்கிறீங்க இல்லையா? மொபைல் இருக்குது. மொபைல்ங்கிறது நம்முடைய கையில் இன்றைக்கி இருக்கக்கூடிய மிக நவீனமான ஒரு சாதனம் இல்லையா? ஒரு நவீன பொருள்.
ஆமாம்
இந்த நவீன பொருளை நீங்கள் நவீனமாக பயன்படுத்துகிறீங்களா பழமையாக பயன்படுத்துகிறீங்களாங்கிற கேள்வி இருக்கு இல்லையா?
ஆமாம்,
அங்கிருந்து தான் ஸ்டார்ட் பண்ணணும். இது ஒரு நவீனமான பொருள். ஆனால் இந்த இன்ஸ்டாகிராமில் நம்ம சாதி சண்டை போட்டுட்ருக்கோம், மத சண்டை போட்டுட்ருக்குறோம், எல்லாமே பண்ணுறோம் இல்லையா? அப்போது நவீன சாதனத்தில் பழமையாக இருக்கிறதுன்னு இருக்குது, பழமையான சில சாதனங்களை நவீனமாக நம்ம வாழ்கிற மெத்தடும் இருக்குது.
புரியுது.
அப்போ அந்த மாதிரி உதாரணங்களோடு பொருட்களை எடுத்து வாழ்வியல் சம்பவங்களோடு நீங்கள் இதை சொன்னீங்கன்னா அது ரொம்ப ஏற்புடையதாக இருக்கும்.
நல்லா இருக்கு.
இப்போ ஒரு டிராக்டர் வருதுங்கிறது மூலமாக நீங்கள் ஒரு மக்கள் சகதியில் வேலை பார்க்குற மக்கள் இருக்காங்களே, கடுமையான உழைப்பிலிருந்து மக்களை கொஞ்சம் விடுவிக்கிறாங்க. அதனால் மக்களுக்கு தொழில் போகுதா, அவங்களுக்கு சம்பளம் இல்லாமல் போகுதா, வேலை நாட்கள் இல்லாமல் போகுதான்னு ஒரு கேள்வி வரலாம்.
ஆமாம்,
இதெல்லாம் சிந்திச்சு எது இந்த நவீனம் எந்த வகையில் மனிதர்களை, ஒரு மனிதர்களுக்கு தேவையான விஷயங்களை கொடுக்குது, எந்த விதத்தில் அது வந்து நெகட்டிவாக இருக்குது பாசிட்டிவாக இருக்குங்கிறத அனலைஸ் பண்ணி பேசணும். அப்போது நிறைய நீங்கள் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்த மாதிரி இருக்கும் இல்லையா?
நிறைய ஆராய்ச்சி செய்ய வேண்டும் சொல்லி ஆராய்ந்து செய்ய.
அப்போ ஒரு டைட்டில் கொடுக்கும்போது முதல்ல எது நவீனம்னு நீங்கள் நினைக்கணும். இப்போ நீங்கள் சிட்டி ஃபுல்லாக பார்க்குறீங்க, நவீன கட்டண கழிப்பறைன்னு இருக்கு இல்லையா?
ஆமாம்,
அந்த கழிப்பறையில் எது நவீனம் சிந்திங்க, பேசுவோம் அதை பற்றி.
நீங்கள் சிரிச்சுக்கிட்டே பேசினீங்க, நல்லா இருந்தது. எவ்வளோ தடுமாறினாலும் நீங்கள் அந்த சிரிக்கிறத விடவே இல்லை.
நன்றி நன்றி.
அது உள்ளுக்குள்ளே உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ஸ் இருக்குது, பேசணுங்கிற ஆர்வம் இருக்குது, ஆசை இருக்குது.
ஆமாம்,
அது ரொம்ப முக்கியம். அல்லது இவ்வளோ ஒரு மைக்கில் வந்து நின்று பேசவே முடியாது, பேசணும்னு நினைக்கிறதே பெரிய விஷயம். நீங்கள் அது வந்து இதெல்லாம் பேசணும், அந்த எதை பேசணுமோ அவங்க சொன்ன மாதிரி, ரெண்டு பேரும் சொன்ன மாதிரி அந்த கிளாரிட்டியோடு நீங்கள் பேசியிருந்தீங்கன்னா இன்னும் உங்களுடைய கான்ஃபிடென்ஸ்க்கு ரொம்ப நல்லா ரீச் ஆகியிருந்திருக்கும், நல்லாவும் இருந்திருக்கும். அடுத்த முறை தலைப்பு எடுக்கும்போது ப்ரிப்பரேஷன் மட்டும் நல்லா பண்ணிட்டீங்கன்னா போதும். மற்றபடி உங்ககிட்ட அந்த தெளிவு இருக்குது, பேசணுங்கிற ஆர்வம் இருக்குது, அந்த சிரிப்பு இருக்குது, ரொம்ப கேஷுவலாக ஹேண்டில் பண்ணுறீங்க, அதெல்லாம் இருக்குது. ஆனால் அந்த இதை மட்டும் நீங்கள் ப்ரிப்பேர் மட்டும் நல்லா பண்ணிட்டு வாங்க, நல்லா தயாரிச்சுட்டு வாங்க.
கண்டிப்பாக
இல்லை, அதான் மேடம் சொன்ன மாதிரி உங்களோட சிரிப்பு வந்து ப்ளஸ்ஸு. ஏன்னா நீங்கள் என்ன பண்ணாலும் நல்லா தான் சரியாக தான் பண்ணியிருக்காரோங்கிற மாதிரி தர்ற முகமாக இருக்குது. அதனால் அது நல்ல விஷயம். இன்னொன்று வந்து பேசும்போது ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, கையை நீங்கள் நல்லா பயன்படுத்தணும். உங்கள் கை இருக்கு இல்லையா, பெரும்பாலும் நேரம் பாக்கெட்லேயே தான் வச்சுருந்தீங்க. பாக்கெட்டில் என்ன வச்சிருக்காருன்னு எனக்கே கூட ஒரு கியூரியாசிட்டி வந்தது.
ஐயா. அதாவது நான் என்ன சொல்கிறேன், நான் ஆக்சுவலி நான் வந்து ஹேண்ட் மைக் யூஸ் பண்ணி ரொம்ப பழகி போயிட்டேன். ஆக்சுவலி ஹேண்ட் மைக் நான் இங்கே எடுத்தோடனே கை இங்கே தான் போச்சு.
ம்
அவர் கரண்ட்டுன்னு சொல்லி பயமுறுத்தி விட்டார்.
அங்கேயே அவ்வளோதான், கை பாக்கெட்டுக்கு தான் போயிடுச்சு. நான் இது வரைக்கும் எந்த பேச்சுமே வந்து இங்கே தான் சொல்கிறேன், எங்கேயுமே நான் வந்து பாக்கெட்டில் கை வச்சு பேசி இதான் முதல் முறை எனக்கு.
ஓகே,
அதை நான் கண்டிப்பாக திருத்திக்கிறேன். நான் இந்த மாதிரி மைக்கு முன்னாடி பேசுறது நான் பழகிக்கிறேன் கண்டிப்பாக.
மகிழ்ச்சி, நல்ல விஷயம், வாழ்த்துக்கள். நல்லா வருவீங்க.
தம்பி இன்னொரே ஒரு விஷயம், இந்த அதாவதுங்கிறத விட்டுடுங்க.
ஆ.
அடுத்த வாரம்
Puthuyugam மற்றும் Swami Vivekananda matriculation higher secondary school இணைந்து வழங்கும் ThamizhoduUravaadu இளையோருக்கான பேச்சு போட்டி.
Powered by JV Group of Companies Sriperumbudur மற்றும் Neelan Matriculation Higher Secondary School Guduvancheri.
Associate sponsors Lotus Women Care Hospitals, Janus Global Senior Secondary School Kanchipuram மற்றும் ஆனந்த மசாலா அரியலூர்.